ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அக்கா கார்த்தி அங்கே தான்க்கா நின்றுக்கிட்டு இருப்பான், அபிராமி அம்மாவோட வாரிசு, அதனால் நீ கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏண்டி உனக்கு இதே வேலையாக போச்சேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காரில் வந்துட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் தான் இது மாதிரி வரப்போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து அவங்க மனைவி மூலியமாக தெரிஞ்சுட்டு கார் டயரில் வந்து இது மாதிரி ஒட்டை வந்து போட்டுறாங்க. அதனால தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனாக இருக்குது. நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறனால நம்ம சந்திரகலாவை திட்டிக்கிட்டே வராங்க. ஏண்டி இவ்வளவு தொலைவாலாம் நடந்து வர முடியுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா கொஞ்சம் வேகமாக வாக்கா, வந்தனா நான் இத்தனை நாளாக வந்து உன்கிட்ட நிரூபிக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தேன், அந்த விஷயத்தை நிரூபிப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது உனக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது தூரத்தில் வந்து சத்தம் கேட்குது, நம்ம திருப்பி வேகமாக வந்த மாதிரி அவங்களும் வந்துட்டாங்களோ, நிச்சயம் சாமுண்டேஸ்வரி அத்தெல்லாம் இவ்வளோ தூரம் நடக்க மாட்டாங்கன்னு நினச்சி தானே விட்டேன். இப்போ சகலையை பார்த்தா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே. இப்போ இந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். இந்த மாதிரி நேரத்தில் கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லைன்னா எப்படி, இன்னும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நிச்சயம் சாமுண்டேஸ்வரி வரப்போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டோன்னே ஆனந்த் கார்த்தி எந்த காஸ்டியூமில் இருக்காங்களோ அதே காஸ்டியூமுக்கு நம்ம மயில் வாகனமும் ஆல்ரெடி முன்னெச்சரிக்கையாக ரெடி பண்ணிட்டாங்க போல இருக்குது. அவங்களும் டக்கு டக்குன்னு வந்து மாறிடுறாங்க. மாறிட்டு அப்படியே கார்த்தி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து மயில் வாகனம் இது மாதிரி மாறினதை நினச்சி யாருக்கும் எதுவும் தெரியல. அவங்களே சோகத்தில் இருக்காங்களே அதனால தெரில. சாமுண்டேஸ்வரி வந்து பார்க்குறாங்க. அக்கா நீயே பாருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டுறாங்க. கார்த்தி இப்படி இருக்காரு, கூட மயில் வாகனமும் இப்படி இருக்காங்க. அக்கா பாத்தியாக்கா, இப்பயாவது உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, நீ ஏன் நல்லா பாரு, இப்போ என்ன பண்ணி வச்சிருக்காங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சந்திரகலா பார்க்கும்போது, பாத்தியா நம்ம மயில் வாகனம் மாப்பிள்ளையும் இதே மாதிரி இருக்காங்க, அப்போனா அபிராமியோட வாரிசுன்னு மயில் வாகனத்தையும் சேர்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா உன்னோட மாப்பிள்ளை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. முன்னை தாண்டி உதைக்கணும், இதே வேலையாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட நான் பேசுறது எதுவுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. சரிக்கா, இவங்க எல்லாரும் சொன்ன இளையராஜா எங்க, அதாவது கார்த்திங்கிறவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் தெரியுது. பார்த்தா இளையராஜா வந்து அவரும் வந்து நின்றுட்டு இருக்காரு அந்த கூட்டத்தில் தான், அதே காஸ்டியூமில் தான். என்னக்கா சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து கேட்கும்போது, உன்னெல்லாம் நம்பி காரில் வந்தேன் சரி, நீ இது மாதிரி தான் சொதப்புவன்னு நல்லாவே தெரியும், ஆனால் நடக்க வச்சதுக்கப்புறம் என்னவா இருக்குங்கிற மாதிரி என்கிட்டயே கேட்குற பத்தியா, உன்னெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரில. சரிக்கா நீ இப்பயே நம்ம கார்த்தி மாப்பிள்ளை மயில் வாகன மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவங்க இந்த விஷயத்தில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதை நம்ம கெடுக்கக்கூடாது. அவங்க ராஜராஜனுக்கு துணையாக நிற்கட்டும், நம்ம இந்த விஷயத்துலலாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வா போகலாம். அக்கா நம்புக்கா, இனிமேட்டு நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் என்னால் எப்படி நீ நம்ப முடியும்? நீ ஆற அமர இருந்து இங்கேயே இருந்து பார்த்துட்டு வா, நான் போகிறேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பாதியிலேயே வந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடா அவங்க போயிட்டாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்திக் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேணாம், சொன்னால் அவர் வந்து சங்கடப்படுவார். நல்ல வேளை நீங்கள் சூப்பராக வந்து சமாளிச்சிங்க, எனக்கும் ஃபோன் அடித்து இங்கே வர சொல்லிட்டீங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும்? அவங்க வராங்கன்னு தெரிஞ்சோன்னா நான் உனக்கு ஃபோன் அடித்தேன் தம்பி, நல்ல வேளை நீயும் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன். இப்போதைக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் கார்த்திக்கு தெரியவே வேணாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனம் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் நம்மளை சுற்றி என்னென்னமோ நடக்குதுன்னு சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாவோட மனைவி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் அவங்களுக்கு நம்ம அப்பா அவங்க தங்கச்சி எல்லாரும் ஒரே ஃபோட்டோவில் வந்து இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து தெரிஞ்ச உடனே அப்பனா கார்த்தி தான் எல்லாத்துக்கும் காரணமா, இது தெரியாமல் போச்சே, அப்போனா எல்லாரும் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்கங்கிற மாதிரி அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்பா கார்த்தி, அபிராமி நம்ம குடும்பத்தை விட்டு இவ்வளோ சீக்கிரம் போவான்னு நான் எதிரே பார்க்கலப்பா, எதிர்பார்க்குற விஷயமாப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாதுன்னு நம்ம மயில் வாகனம் வந்து செம்மையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி, நம்ம அம்மா நமக்கு என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சென்டிமெண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என் தங்கச்சிக்காக நான் இது வரைக்கும் ஒன்றுமே செஞ்சதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சட்டுன்னு அவங்க கடமையை முடிச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் சோகமாக வந்து உட்காந்துடுறாங்க ஒரு இடத்துல. என்னால் எப்படி இந்த விஷயத்த மறந்து இருந்துட்டு அந்த வீட்டில் சகஜமாக இருக்க முடியும்? நான் திருப்பி அந்த வீட்டுக்கு போகணுமா? போக வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. நான் இனிமேட்டு எதுக்கு இங்கே இருக்கணும்? எங்கள் அம்மாவே வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேதனையோட பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, வந்த பாதையை மறந்துடக்கூடாது. உங்கள் அம்மா கடைசியில் என்ன சொன்னாங்க நீயே யோசிச்சுப்பாரு. நீ உங்கள் குடும்பம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறப்ப என்னால் எந்த விதத்துலையும் தடை வந்துடக்கூடாது. உன்னோட லட்சியம் நிறைவேறுறதுக்காக நான் இது மாதிரி செஞ்சேன்னு தான் உங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. அந்த லட்சியத்துக்காக உங்கள் அம்மா செஞ்ச ஒரு தியாகத்துக்காக நீ தயவு செஞ்சு கோவப்படாத. நீ எப்போதும் கோவம்லாம் பட மாட்டியே. எல்லா நேரத்துலையும் என்னாலலாம் பொறுமையாலாம் இருக்க முடியாது, எனக்குன்னு மனசுன்னு இருக்குல்ல அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கார்த்தி மட்டுக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதிக்கு ஒன்றுமே புரியலை. சரி நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரேவதி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க.
அச்சச்சோ, என்னடா அது, நம்மளால் நிரூபிக்க முடியாமையே போயிடுச்சு. அக்கா வந்து நம்பாமல் விட்டுட்டா. பார்த்தா மாப்பிள்ளையும் இதே கெட்டப்பில் தான் இருக்காங்க, ஆனந்தும் இதே கெட்டப்பில் தான் இருக்காங்க, இளையராஜாவும் இதே கெட்டப்பில் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஏமாந்து போய் திருப்பியும் வந்து வந்துடுறாங்க. ஏண்டி என்ன போகும்போது 1.5 கிலோமீட்டர் நடக்க வச்ச, வரும்போது இந்த காரை எப்படி எடுத்துகிட்டு வர்றது, நடந்தே வர வச்சுட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இன்னொரு வாட்டி நீ மாப்பிள்ளைய அந்த குடும்பத்தோட சம்மந்தப்படுத்தி பேசுனேன்னு வச்சுக்கியேன், அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பு வராங்க நம்ம சந்திரகலா. உனக்கு உண்மை ஒரு நாள் புரியணும்னா கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னது உண்மை ஒரு நாள் புரியுமா, திருப்பி என்ன பல கிலோமீட்டர் வந்து நடக்க வைக்கலான்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு கேட்ட உடனே அப்படியெல்லாம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ரேவதி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மாவோட பிடிவாதம் தான். அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தாங்கன்னா இது மாதிரி நடந்திருக்கவே நடந்திருக்காது. இதை சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது இல்லை. இப்போ எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க போகிறாங்க? சந்திரகலா வேற ஒரு பக்கம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க பாட்டிக்கிட்ட. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாமுண்டேஸ்வரி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற? ஆமாம், நம்ம எல்லாரையும் பார்த்தாங்க, கார்த்திலேருந்து எல்லாரையும், அதனால தான் நானும் இப்படி மாறிட்டேன். அவங்க ஆல்ரெடி வராங்கங்கிற விஷயம் ரோகிணி மூலமாக எனக்கு தெரிஞ்ச உடனே கார் டயரை இது மாதிரி பண்ணி விட்டேன். அப்படியே அவங்க டக் டக்குன்னு வந்தோடனே நானும் இந்த கெட்டப்புக்கு வந்து மாறிட்டேன். நல்ல வேலை செஞ்சையா. ஆல்ரெடி கார்த்தி வந்து எப்படி இருக்கான்னு உனக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அவன்கிட்ட ஏதாவது கேட்டால் ஆமாம் வெறுத்து போய் இருக்கான்யா, எல்லா உண்மையும் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.